Raghava Lawrence நடித்த motta shiva ketta shiva படம் பிப்ரவரி பதினேழு அன்று திரைக்கு வரும் நிலையில் அந்த படம் திரைக்கு வரக்கூடாது என்று பல தரப்பிலும் முட்டுக்கட்டைகள் போடப்பட்டு வந்தன. அந்த பிரச்சனைகளை ஒவ்வொன்றாக தீர்த்து வைத்துவிட்டு தியேட்டர்களை புக் பண்ணும் வேலையில் இறங்கியது தயாரிப்பாளர் தரப்பு. இந்த சூழலில் motta shiva ketta shiva படத்தின் வியாபாரத்தில் சம்பந்தப்படாத சிலரும் படத்துக்கு தடை வாங்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். அவர்களில் cinema பைனான்சியர் போத்ராவும் ஒருவர். எஸ் ஆர் எம் பச்சமுத்துவுக்கு கொடுத்த கடனை motta shiva ketta shiva படத்துக்கு கொடுத்த கடனாக அவர் தொடர்ந்த வழக்கின் அடிப்படையில் தடை வாங்கிவிட்டதாக சொல்லப்படுகிறது. இன்னொரு பக்கம் motta shiva ketta shiva படத்தின் தமிழ்நாடு வெளியீட்டு உரிமையை vendhar movies நிறுவனம் முதலில் எங்கள் நிறுவனத்திற்கு விற்றுவிட்டு அதன் பின்னர் சிவபாலன் பிக்சர்ஸ் என்ற நிறுவனத்திற்கு விற்று அவர்கள் மூலமாக படத்தை வெளியிட முயற்சி எடுத்து வருகிறது என்று நீதிமன்றத்திற்கு சென்றது அரசு பிலிம்ஸ் என்ற பட நிறுவனம். இந்த படத்தை எங்களை தவிர வேறு யாரும் வெளியிடக்கூடாது, அப்படி மீறி யாரும் வெளியிட முயற்சி செய்தால் அந்த படத்தின் வெளியீட்டிற்கு தடை விதிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளது. இந்த வழக்குகள் காரணமாக பிப்ரவரி பதினேழு அன்று motta shiva ketta shiva படம் திட்டமிட்டபடி வெளியாகுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. vendhar movies தரப்பில் இது பற்றி விசாரித்தால் motta shiva ketta shiva படம் தொடர்பாக நியாயமாக சில பிரச்சனைகள் இருந்தன. அவற்றை உரிய முறையில் தீர்த்து வைத்து விட்டோம். அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்துவிட்ட நிலையில் படத்துக்கு சம்பந்தமே இல்லாத சிலர் போலியான டாக்குமெண்ட்டுகளை காட்டி படத்தின் ரிலீஸை தடுக்க பார்க்கிறார்கள். இந்த சிக்கலை எல்லாம் முறியடித்து motta shiva ketta shiva படம் திட்டமிட்டபடி திரைக்கு வரும் என்று சொல்கிறார்கள்.